வாப்பா, எப்பப்பா வந்த? வேலை கிடைச்சிச்சா?
தேடிட்டு இருக்கேம்மா, இன்னும் எதுவும் கிடைக்கலம்மா.
கவலைப்படாதப்பா, வேலை கிடைச்சிரும். இவனுக்கும் வேலை இல்ல, இப்பதான் வேலை கிடைச்சிருக்கு. நைட் எல்லாம் வேலை பார்த்துட்டு வந்து காலையில தான் வரான். கண்ணெல்லாம் எப்படி இருக்கு பாரு.
சரி போம்மா, ஏதோ தீய ஸ்மெல்லு வருது.
பாருடா, நம்ம அப்பெல்லாம் ஊரை சுத்திட்டு லேட்டா வருவோம், திட்டுவாங்க. இப்ப வேலைக்கு போயிட்டு லேட்டா வரோம், பாராட்டுறாங்க. பெத்தவங்களாகட்டும் மற்றவங்களாகட்டும் எல்லாரும் ஒரே மாதிரி தான்டா இருக்காங்க. மணி is always ultimate. காசு தான் எல்லாமே.
வீட்டாச்சு பரவாயில்ல, எங்கள் வீட்டில் எனக்கு வேலை கிடைக்கும்னு சொன்னோன்னே உனக்கு எதுவுமே வராது, என்னை மட்டம் தட்டி பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
உனக்கு என்ன வரும் வராதுன்னு சொல்லிட்டு மேலே இருக்கணும் முடிவு பண்ணக்கூடாது, கீழே இருக்கணும் முடிவு பண்ணக்கூடாது. நீ தான் முடிவு பண்ணணும் என்ன வரும் வராதுன்னு சொல்லிட்டு.
ஆனால் நிறைய கம்பெனி ட்ரை பண்ணுறேன்டா, இது வரைக்கும் கால் பண்ணுறேன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் காலே பண்ணலடா. நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு மாதிரி வாழ்க்கையே கடுப்பாக இருக்குடா எனக்கு, ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியலடா.
வாழ்க்கையில நீ கஷ்டப்படாம ஜெயிக்கவே முடியாதுடா. கஷ்டத்தை கூட நீ இஷ்டப்பட்டு பட்டினா அது கஷ்டமா தெரியாது, இஷ்டமா தான் தெரியும். ஒரு சுத்தி எடுத்து ஒரு ஆணி அடிக்கும் போது சில ஆணி உள்ள போயிடும், சில ஆணி வளைஞ்சிரும். வளைஞ்ச ஆணியை தூக்கி போட்டுருவாங்க, உள்ள போற ஆணி அங்கேயே இருக்கும். நீ நிக்க போறியா இல்ல வளைஞ்ச ஆணி மாதிரி உன்னை தூக்கி வெளியே போற அளவுக்கு நீ இருக்க போறியா?
அடப்போடா, வெறுப்பாக இருக்குடா, நீ வேற.
டேய், வாழ்க்கை சிலதை கொடுக்கவும் செய்யும், சிலது எடுக்கவும் செய்யும். எது நடந்தாலும் பாத்துக்கலாம். இந்த பாத்துக்கலான்றது வெறும் வார்த்தை கிடையாதுடா, அது வந்து ஒரு எமோஷன். பாத்துக்கலாம்,
ஏய், நாளைக்கு சீட்டு காசு கட்டணும்டா, காசு ரெடி பண்ணிட்டா.
பாத்துக்கலாமா?